உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
மற்றும் மீஞ்சூர் தேர்வுநிலை பேரூராட்சி தூய்மை பணியாளர் நல சங்க சார்பாகவும் doctor BR. Ambedkar, doctor Poovai Jagan Murthiyar, doctor Poovai Murthiyar அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு முப்பெரும் விழாவாக கொண்டாடுகிறோம். தூய்மை பணியாளர் நல சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது டாக்டர் BR. Ambedkar அவர்களுக்கும்
திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் மீஞ்சூர் நகரத்தின் சார்பிலே இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அன்னதானம் மற்றும் நல உதவிகள் வழங்கும் இந்த மாபெரும் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி செல்வம் அவர்களையும் அண்ணன் பாரதிதாசன் அவர்களையும் மாநில செயலாளர் ஏற்பாட்டிலே இந்த விழா வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே முதலாவதாக மரியாதைக்குரிய
பாரதி எப்படி திரும்ப கொஞ்சம் அப்படிதான்.
இல்ல, போட்டு போட்டு திரும்ப.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம்,
ஜெய் பீம்.
விட்டுரு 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 விட்டுரு.
சைடில் போட்டுருக்காங்களா?
நமது தூய்மை பணியாளர் சங்கத்தின் நிரந்தர மூத்த உறுப்பினர் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிறார் தளபதி அவர்கள்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.